ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram. இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வஷு வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. மாலை ஐந்து மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு பிரதம திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மிருக சீரிஷம். காலை பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விஷாகம், அனுஷம். அம்மாவாசை திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஏழு, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகளும் மாற்றங்களும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகக்கூடிய சூழல்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஐந்தாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஆசைப்பட்ட விஷயங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காயம் இல்லாமல் கனவு காணலாம், கஷ்டம் இல்லாமல் வெற்றி காண முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் ஆர்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிராபலங்கள் விலகி பிரபல்யங்கள் உதயமாகும். மற்றவர்கள் மூலமாக மரியாதை மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கைக்கான முகவரி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நமக்கு தேவையான உதவியும் வலிமையும் நம்மிடமே உள்ளது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க முக்தி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் விலகி கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய நல்ல நாள். மனோகாரகன் சந்திர பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயங்களுக்கும் தீர்க்கமான மார்க்கங்களை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்முடைய வறுமைக்கும் நம்முடைய பெருமைக்கும் நாம் தான் காரணம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க வன பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கச்சிதமான பலன் நிச்சயமாக கிடைக்கும். வருமானத்திற்கான வாய்ப்புகளும் வரவுகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். உத்தியோகத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆழமான காதலுக்கு அனுமதியே தேவையில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வரர் பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ பி. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த வரன் அமையும். அதாவது பாக்கியஸ்தானத்தில் கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கு நீங்கள் இஷ்டப்பட்ட பெண் அமையக்கூடிய அல்லது நீங்கள் எதிர்பார்த்த வரன் அமையக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். முக்கியமாக அதாவது மறுமணமில்லாத திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்க்க துணிவில்லாதவன் வெற்றியை எதிர்பார்க்க முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க கௌரி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுமையை நேசித்து பெருமையை கைப்பிடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அதில் திடமான முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விழுவது எல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ நாயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் உபாதைகள் விலகும். மன அமைதி கிடைக்கக்கூடிய, வாழ்க்கைக்கு தேவையான ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விலகி நிற்பவன் வெல்வதில்லை, வெல்ல நினைப்பவன் விலகுவதில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கைலாயநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாகும். வாழ்க்கைக்கு தேவையான வளர்ச்சியும் உள்ளத்திற்கு தேவையான மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறத விட குதூகலம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோதனையின் மறுபிறப்பு சாதனை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிகம் ராசியை சார்ந்தவங்க வல்லப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஏ. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபமே இல்லாத லாபங்கள் சேரும். திருமண வயசில் உள்ள பெண்களுக்கு, அதுவும் கடந்த காலங்களில் பொறுமையை நேசித்த ஒரு சில பெண்களுக்கு பெருமையான இடத்துல வரன் அமையும். அதாவது நீங்கள் படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறியாமை என்பது தவறில்லை, ஒன்றுமே அறியாமல் இருப்பதுதான் தவறு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க தேவி பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நடுநிலையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையான வரவுகள் கிடைக்கக்கூடிய, உறவுகள் வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே சின்ன திரையில் உள்ளவர்களுக்கு வண்ணத்திரைக்கான வாய்ப்புகள் குவியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தயக்கம் என்பது தவறுக்கு இடம் கொடுக்கும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ராமநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடல் கடந்து புகழ் கிடைக்கும். சுமையான வாழ்க்கை கூட சுகமாக மாறக்கூடிய மகத்தான சூழல்கள் அரங்கேறும். கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்திற்கு கிடைக்கும் மரியாதை புன்னகைக்கு கிடைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க மங்களநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சியங்கள் கச்சிதமாக நிறைவேறும். பந்தங்களும் சொந்தங்களும் பாசம் காட்டக்கூடிய நாள்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். பொதுவாகவே மோசமான சூழல்கள் விலகி பாசமான சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவும் திறமையும் வறுமையை விரட்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க சுந்தர விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி W.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.